அன்பு ஒரு பக்கம் விஜய்க்கு இந்த விஷயம், அதாவது ஆஃபீஸில் நடக்கிற விஷயம் தெரியக்கூடாதுன்னு மொத்த இன்ஃபர்மேஷனையுமே விஜய்க்கு போக விடாமல் தடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேனேஜரும் கண்டிப்பாக அவங்களோட சித்தப்பா விஜய் சார்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை எப்படியாவது அவருக்கு புரிய வச்சிருவாங்க, அடுத்த நாளே இந்த பிரச்சனை சரியாயிடும்ன்ற நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனை இன்னுமே பெருசாகிற மாதிரி அன்பு பேக்ரவுண்டில் இன்னும் பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஆஃபீஸில் இருக்கவங்க யாருக்குமே தெரியல, ஏன் வீட்டில் இருக்க விஜய்க்குமே தெரியல. அவங்க ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிறாங்களே தவிர இன்னொரு பக்கம் அந்த விஷயம்லாம் சால்வ் ஆகிடும்ன்ற நம்பிக்கையில் குமரன் என்னதான் நிலைமையில இருக்காங்க, அவங்க ஏன் இன்னும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரச்சனையில் பிஸியாக இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்க காவேரியும் இந்த மாதிரி கிருஷ்ணா என்ன தைரியம்தான் நம்மளோட தங்கச்சிக்கிட்ட இப்படி நடந்துப்பான்னு சொல்லிட்டு அவங்க கங்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க கங்காவும், ஆமாண்டி நான் கூட அவங்களோட குடும்பம் இவ்வளோ மோசமானதாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, அவன் பேசும்போதெல்லாம் ஏதோ கோவத்தில் தான் பேசுகிறான், எல்லாம் அவங்க குடும்பத்து மேலே இருக்க அக்கறையால் தான் அப்படி நடந்துக்கிறான்னு நினச்சேன். ஏன் கொஞ்ச நாளில் நான் அவங்களோட குடும்பத்து மேலே இருந்த அபிப்பிராயத்தையே மாற்றிக்கிட்டேன்னா பார்த்துக்கவேன். ஆனால் இப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா என்னால் அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியலடி, அவ்வளோ அசிங்கமானவங்களா இருக்காங்க. ச்சே, இவன் உண்மையாகவே நம்ம அப்பாவுக்கு தான் பிறந்தவனா என்ன? கண்டிப்பா இவன்லாம் இப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிருந்தா, அப்பாவா இருந்திருந்தா அவனை அடிச்சே கொன்றிருப்பாங்க தெரியுமா? அதுவும் யமுனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எவ்வளோ கோவப்பட்டா தெரியுமா? என்னக்கா சொல்ற, இந்த விஷயத்த நீ யமுனா கிட்டே சொல்லிட்டியா? ஆமாண்டி, அதை எப்படி சொல்லாம இருக்க முடியும்? போக்கா, அவ கண்டிப்பா இந்நேரம் கிருஷ்ணா மேல கொலை வெறியோட இருப்பா. நம்மளாவது ஏதாவது சொல்லி திட்டி தீத்துருவோம், ஆனா அவ அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ஏதாவது பண்ணி தொலைக்க போறா. இருக்கிற பிரச்சனையில இன்னும் பிரச்சனை அதிகமாயிட போகுது. இங்க பாருடி, இருக்கிற பிரச்சனையை பத்தி யோசிக்காம நீ யமுனா ஏதாவது பிரச்சனையா பண்ணுவான்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் இவங்களெல்லாம் எப்படி வீட்டை விட்டு அனுப்புறதுன்னு பத்தி யோசி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா நர்மதா யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடி இருக்கிற அவுட் ஹவுஸ் பக்கம் போகிற மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு காவேரியும், என்னக்கா இவ நமக்கு தெரியாம போற மாதிரி போய்கிட்டு இருக்கா? ஆமாண்டி, ஒருவேளை அந்த கிருஷ்ணா ஏதாவது சொல்லி இவளை வர வச்சிருப்பானோ? இல்லை இல்லை, அப்பெல்லாம் இருக்காது, இருந்தாலும் வா பின்னாடியே போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே கரெக்டாக சாரதாவும் அங்கே வந்து நர்மதா இந்த மாதிரி கிருஷ்ணாவை பார்க்குற மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறத பார்த்துட்டு செம்ம கோபத்தோட நர்மதாவை அடிக்கிறதுக்காக போக, ஆனால் அதுக்கு முன்னாடியே காவேரியும் கங்காவும் அவங்கள தடுத்து நிறுத்திட்டு, அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, இன்ன வரைக்குமே கண்டிப்பா கிருஷ்ணா இந்த வேலையை பண்ணியிருப்பான்னு நம்மளால முழுசா நம்ப முடியல. ஏன்னா விஜயோட சித்தப்பா எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால முழுசா அவங்களையுமே நம்ப முடியாது. முதல்ல நர்மதா என்னதான் பண்றான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம இந்த பிரச்சனைக்கு உண்மையா கிருஷ்ணா தான் காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா இப்பவே அவங்கள வீட்டை விட்டு துரத்திடலாமா, நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்ல சாரதாவும், போடி இது வேற நிரூபிக்கிறதுக்கு என்ன கிடக்கு, என் பொண்ணு அப்ப சொல்லிட்டால. அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா, முதல்ல பாப்போன்னு காவேரியுமே சொல்ல, சாரதாவும் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல், சரிடி என்னமோ பண்ணி தொலைங்க, ஆனால் ஒன்று, அந்த கிருஷ்ணாவால் என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் அவனை விட்டுட்டு ஜெயிலுக்கு கூட போக தயங்க மாட்டேன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க என்னால் இதெல்லாம் பார்க்கவே முடியாதுன்னு அங்கேருந்து போக பார்க்க, ஆனால் கங்காவும் அம்மா ஒரு நிமிஷம் அமைதியாக இருமா, எதுவாக இருந்தாலும் நீயும் நேரடியாக பார்த்தாதான் எல்லாம் சரிப்பட்டு வரும், எங்கள் கூட சும்மா பேசாமல் வான்னு சொல்லிட்டு அவங்க சாரதாவையுமே கூட்டிகிட்டு நர்மதாவை ஃபாலோ பண்ண, நர்மதாவோ யாருக்குமே தெரியாமல் போகிறதா நினச்சிக்கிட்டு கிருஷ்ணாவை பார்க்கறதுக்காக அவுட் ஹவுஸ்க்கு போயிட்டு ஜன்னல் வழியாக நின்று கிருஷ்ணாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் கிருஷ்ணாவும் இதை பார்த்துட்டு, இங்கே பாருமா, இங்கெல்லாம் வரக்கூடாது, போ உங்கள் வீட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அங்கேருந்த சாரதாவும், என்ன இவன் ஏதோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், ஒருவேளை நம்ம இங்கே ஒளிஞ்சு நிற்கிறத பார்த்துட்டானா என்ன? காவேரியும், சச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா, எனக்கு நல்லா தெரியும், முதல்ல அமைதியாயிரு, அவன் ஏதாவது கேட்டுற போகிறான். கங்காவும் ஆமாம்மா கொஞ்சம் அமைதியாயிருமான்னு சொல்ல, ஆனால் அங்கே நர்மதாவும், அண்ணா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கண்ணா, என்னால் தானே நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறீங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு நான் முழுசாக பார்க்கலனாலும் விஜய் மாமா உங்ககிட்ட ஏதோ கோபமாக பேசினாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாரையும் இப்போது வீட்டிலேருந்து அவுட் ஹவுஸ்லையுமே தங்க வச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவும் அக்காவும் கூட இதுக்கப்புறமா அவனை பார்க்கவே கூடாதுன்னு உங்களை பற்றி பேசினாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியுது, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் உங்களை எல்லாருமே தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல வந்தேன், உங்களை என்ன இருந்தாலும் நான் என்னோட அண்ணனாக தான் பார்க்குறேன், உங்களை எப்போவுமே நான் தப்பாகவே நினைக்க மாட்டேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கண் கலங்கி போன கிருஷ்ணாவும், எல்லாரும் என்னை பற்றி தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, நீ என்னை நம்புறல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டுக்கு போ, நம்ம அப்புறமா பேசிக்கலாம், அப்படி இல்லைனா நீ எப்போ என்கிட்ட பேச வந்தாலும் கூட உங்கள் அம்மா இல்லைன்னா உங்கள் அக்காவோட பெர்மிஷனோட வரணும், இல்லைன்னா அவங்கள கூட்டிகிட்டு தான் வரணும், புரியுதா? இல்லைனா அவங்க கண்டிப்பாக என்னை விடவே மாட்டாங்க, நம்ம பேட் ஏற்கனவே விளையாண்டு பிரச்சனை நடந்தது போதாதான் என்ன? இல்லைண்ணா இதுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரிலாம் விளையாட வேண்டாம், நான் விழ போனதுனால தானே நீங்கள் என்னை பிடிச்சிங்க, அதனால தானே எல்லாருமே உங்களை திட்டினாங்க, இதுக்கப்புறமா நான் கீழேயே விழுந்தாலும் என்னை பிடிக்காதீங்க சரியா? ஆனால் இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவும், அது எப்படி நீ கீழே விழுந்தா உனக்கு அடிபடும்ல, பேசாமல் நீ என் கூட விளையாடுறதுக்கு பதிலாக உங்கள் மாமாங்க கூட விளையாடு, கண்டிப்பாக அவங்க எல்லாரும் கூட விளையாடவும் வருவாங்க, மற்றவங்களும் உன்னை தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு சொல்ல. ஆனால் நர்மதாவும், அது எப்படின்னா நீங்களும் என் அண்ணா தானே, மற்றவங்க எல்லாம் தப்பாக நினைக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்க நம்ம விளையாடலான்னு மறுபடியுமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் கிருஷ்ணாவும், இங்கே பாரு நீ பெரிய பொண்ணு, இதுக்கப்புறமாவும் இப்படிலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, முதல்ல இங்கேருந்து போறியா, அப்படி இல்லைன்னா நான் உங்கள் அம்மாவை கூப்பிடவான்னு சொல்ல. உடனே நர்மதாவும் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கிருஷ்ணாவும், இங்கே பாரு இப்படிலாம் அழக்கூடாது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம் சரியா, நீ உனக்கு என்னென்ன விளையாட்டுலாம் பிடிக்கும்னு சொல்கிறியோ அது எல்லாத்தையுமே நம்ம விளையாடலாம், ஆனால் எல்லார் முன்னாடியுமே விளையாடலாம், யாரும் நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே கிருஷ்ணாவோட அம்மாவும் தங்கச்சியும் அங்கே வந்து, என்னடா என்ன இவ கூட நின்று பேசிக்கிட்டு இருக்க? இல்லைம்மா, இந்த மாதிரி நர்மதா என்னை விளையாட கூப்பிட்டா. என்னடா இருக்கிற பிரச்சனை புரியாமல் நீ வேற. இங்கே பாருமா, நீங்களாம் வரக்கூடாது, போ அங்கே வீட்டுக்கு போ. அப்புறம் உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காங்களும் பார்த்தா என் பையனை தான் தப்பாக நினைப்பாங்க. ஏற்கனவே என் பையன் செய்யாத தப்புக்காக நிறையவே அசிங்கப்பட்டுட்டான். இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி கேவலத்தெல்லாம் எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாது. இன்னும் ஒரு 2 நாள் இங்கே இருப்போம். அவங்க பணம் தர்றாங்களோ இல்லையோ, அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு எங்கேயாவது நாங்கள் போகிட போகிறோம். அதுக்கப்புறமா எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கண் கலங்க ஆரம்பிக்க. ஆனால் கிருஷ்ணாவும் அம்மா அழாதம்மா, பேசாமல் இப்போவே நம்ம இங்கே இருந்து கிளம்பி போயிடலாமா? எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துறதை பார்க்கும்போது எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக தாம்மா இருக்குது. இருக்கிற கஷ்டத்தில் நம்ம ஏன் இந்த மாதிரியான பேச்செல்லாம் கேட்கணும்னு வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு நிமிஷம் உன் புருஷன் வாங்கி வச்ச கடனை பற்றி யோசிக்கும்போது எங்கே நம்ம இங்கேருந்து போயிட்டோன்னா கடன்காரங்க தொல்லை தாங்க முடியாமல் நான் கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் உங்களையுமே கஷ்டப்பட வச்சிருவோனோன்னு பயமாக இருக்குமா. ஆனால் இதுக்கப்புறமாவும் அந்த பயம் வேண்டாமா. நான் பிச்சை எடுத்தாவது உங்கள் 2 பேரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறேம்மா. இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்தை கேட்டுட்டு இந்த சொத்தையும் வாங்கிட்டு போக வேண்டாமா. நர்மதா, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு. உண்மையாகவே நீ என்ன அண்ணன்ற பாசத்தோட பார்த்தனா தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுன்னு கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே பேச, இதை பார்த்துட்டு நர்மதாவும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கண்ணா, என்னால் தான் நீங்கள் எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. பேசாமல் நான் அம்மா கிட்ட போயிட்டு என்னதான் பிரச்சனைன்றதை கேட்கட்டுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக இது எல்லாத்தையுமே கேட்டு மனசு கஷ்டப்பட்ட சாரதாவும் கலங்கின கண்ணோட அங்கே வந்து, நர்மதா இப்போ சொல்லு, நான் எல்லாத்தையுமே கேட்க தயாராக இருக்கேன். முதல்ல நீங்கள் விளையாடும் போது என்ன நடந்துச்சு? அம்மா இதை தான் உங்ககிட்ட நான் நிறைய தடவை சொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் தான் என்னோட பேச்சை கேட்கவே இல்லை. நாங்கள் 2 பேரும் விளையாண்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்போது நான் கீழே விழ போனேன். அப்போ அண்ணன் தான் என்னை பிடிச்சாங்க. நல்ல வேளை அண்ணன் மட்டும் என்னை பிடிக்கலன்னா கண்டிப்பாக கீழே விழுந்து எனக்கு பெரிய காயமாக பட்டிருக்கும் தெரியுமா? இங்கே பாரு, லேசா இங்கே காயம் பட்டுச்சுன்னு அண்ணா அதை பார்த்து பார்த்து விளையாடணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் மாமா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு என்னை வந்து இங்கெல்லாம் விளையாடக்கூடாது, முக்கியமாக இவன் கூடலாம் விளையாடாதன்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நானும் உங்கள் யாருக்கும் அண்ணனை பிடிக்காதுன்றதுக்காக தான் அங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். ஆனால் திடீர்னு இப்படி எல்லாருமே சேர்ந்து என் கூட விளையாடுறதுக்காக அண்ணனை வீட்டை விட்டு துரத்துவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் பாட்டியும் இதை சொல்லி சொல்லி அழுதுகிட்டே இருந்தாங்க. நானும் பாட்டிக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். பாட்டியும் உங்ககிட்ட வந்து பேசலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் நீதான் அவங்க கிட்ட எதுவுமே பேச தயாராக இல்லைன்னு அவங்களையுமே போக சொல்லி சொல்லிட்டியான். அதனால பாட்டி எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா? அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஏன்னா நான் தான் அண்ணனை கட்டாயப்படுத்தி விளையாட கூப்பிட்டேன். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஏன் கீழே விழுந்தப்ப கூட என் மேலே தான் தப்பு, நான் தான் வீம்புக்குனே அண்ணன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனால் அவங்க எவ்வளோ பொறுமையாக என் கூட எவ்வளோ அன்பாக விளையாண்டாங்க. ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லக்கூட உங்களுக்கு நேரமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட அதை கேட்கவே மாட்டேன்றீங்கல்ல. அட்லீஸ்ட் அண்ணன் என்ன சொல்ல வராங்கன்றதாவது கேட்டிருக்கலாம்லன்னு சொல்ல, சாரதாவும் தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, தம்பி நீ என்ன சொல்ல வந்த சொல்லுன்னு கிருஷ்ணாவை பார்த்து உரிமையோட தம்பின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு முத்துமலருக்கு கண்ணுல இருந்து தண்ணி தண்ணியாக கொட்டுது. உடனே தன்னோட கண்ணீரை தொடச்ச முத்துமலரும், டே சொல்லுடா, நீ எந்த தப்பும் பண்ணலை, அங்கே என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுடான்னு சொல்ல, உடனே கிருஷ்ணாவும், இங்கே பாருங்க, நான் எந்த தப்பு பண்ணலைன்னு எனக்கு நல்லா தெரியும், அதை உங்களுக்கெல்லாம் நிரூபிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு உண்மையாகவே சொத்துல எங்களுக்கு பங்கு தர விருப்பம் இல்லைனா இதுக்கு மேலேயும் அந்த சொத்துல பங்கு கேட்டு நான் உங்கள் முன்னாடி அசிங்கப்பட விரும்பலை. எங்கேயாவது போய் நாங்கள் எப்படியாவது பொழைச்சிக்கிறோம், நாளைக்கே நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடும்னு சொல்ல, இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் சாரதாக்கு உண்மையாகவே இவன் தப்பு பண்ணலைன்றது புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க உடனடியாக கிருஷ்ணா முன்னாடி போய் நின்று கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நீ இப்படி பேசும்போது எனக்கு அப்படியே உங்கள் அப்பா ஞாபகம்தான் வருதுன்னு அப்படியே சந்தானத்தை பற்றியுமே பேச, இதை கேட்டதுக்கு அப்புறமா காவேரிக்கும் கங்காவுக்கும் செம்ம ஷாக். ஆனால் முத்துமலரோ சந்தோஷத்தில் சிரிக்க ஆரம்பிக்க, ஆனால் சாரதாவும், ஆனால் இன்னுமே அந்த ஆள் எனக்கு பண்ண துரோகத்தை என்னால் ஏற்றுக்க முடியல, ஆனாலும் இதுதான் உண்மைன்றதை நான் ஏற்றுக்க பழகிட்டேன். எல்லாத்துக்கும் மேலே தப்பு பண்ணாதவன் எப்படி பேசுவான்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை, ஏன் ஆதரவாகவும் எந்த ஆதாரமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ பேசுகிறத வச்சே நீ எந்த தப்பும் பண்ணலைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நாங்களும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்திருக்கோம். நாங்கள் சொல்ல வர்றதை யாருமே நம்பாமல் இருந்த காலத்துலேயும் இருந்திருக்கோம், அதை நிரூபிக்க முடியாமல் கஷ்டப்பட்ட காலத்துலேயும் இருந்திருக்கோம். அந்த நிலைமையில தான் நீ இப்போ இருக்க. ஆனால் நான் மற்றவங்க பண்ண தப்பை பண்ண மாட்டேன், நீ எந்த தப்பு பண்ணலைன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. உண்மையாகவே உன்னோட தரப்பு நியாயம் என்னன்றதை நான் காது கொடுத்து உங்ககிட்ட கேட்காதது என்னோட தப்பு தான். ஆனால் இதுக்கப்புறமாவும் அந்த தப்பை பண்ண மாட்டேன். ஆனாலும் உங்களுக்கு சரி பங்கு பாதியெல்லாம் எங்களால் தர முடியாது, ஆளுக்கு ஒரு பங்கு வேணால் தரேன், அதை தயவு செஞ்சு வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் உங்கள் கூட இருந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ணுறது நீங்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோட புருஷனோட ஞாபகம் தான் வருது. அதனால் இதுக்கு மேலேயும் அந்த ஆள் பண்ண துரோகத்தையே யோசிச்சு பார்த்துட்டு என்னால் வாழ முடியாது. நான் இதுக்கு மேலேயும் அதை யோசிக்க கூடாதுன்னா நீங்கள் என் கண் பார்வையிலேயே படக்கூடாது. நான் ஆளுக்கு ஒரு பங்கை தர முடிவு பண்ணிட்டேன் முக்கியமாக. ஆனால் அதை ஆறாக தான் பிரிப்போம். அதில் ஒரு பங்கு உங்களுக்கு, என்னோட பங்கையும் உங்களுக்கு தந்துடுறேன். அப்புறம் பாட்டி, அதான் உங்கள் பாட்டியோட பங்கையும் உங்களுக்கு தந்துடுறேன். இப்படி பார்த்தா ஆளுக்கு ஒரு பங்கு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல, அதனால அதை வாங்கிட்டு தயவு செஞ்சு போயிடுங்கன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட கிருஷ்ணாவும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, நீங்கள் ஒரு பங்கு மட்டும் தந்தால் போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். இதுக்கு மேலேயும் இங்கேருந்து உங்களை கஷ்டப்படுத்த விருப்பப்படல. ஏன்னா போக போக இங்கே இருக்கிறவங்களே எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இல்லாத பழிச்சொல் எல்லாத்தையுமே எங்கள் மேலே போட்டுட்டாங்க. இதுக்கப்புறமாவும் நாங்கள் இந்த அசிங்கத்தை தாங்கி இந்த பைசாவை வாங்கிட்டு போனோன்னா கண்டிப்பாக அதை விட கேவலமான ஆள் நான் இருக்கவே முடியாதுங்க. அதனால நான் ஒரு வேலையை பார்த்துட்டேன். அந்த வேலைக்கு போயிட்டு நான் எப்படியாவது அந்த கடனை அடைச்சிட்டு என்னோட தங்கச்சியோட கல்யாணத்தை நடத்திக்கிறேன். இப்போது நீங்கள் கொடுக்குற ஒரு பங்கு மட்டும் எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு, அம்மா சீக்கிரமாக வாங்க, நம்ம எல்லா பெட்டி படுக்கையும் எடுத்து வச்சிடலாம். அவங்க எப்போ தராங்களோ தரட்டும், அது வரைக்கும் நம்ம இந்த வீட்டிலையே தங்க வேண்டாம்னு சொல்ல, உடனே காவேரியும் வேண்டாம், யாரும் எங்கேயும் போகக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு பணத்தை தர வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், அது வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது போயிட்டீங்கன்னா உங்களை சைன் போகிற நேரத்தில் தேட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு காரணத்தை சொல்கிற மாதிரி அவங்கள வேற எங்கேயும் போக வைக்க வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும்ன்ற மாதிரி பேச, இதை புரிஞ்சுக்கிட்ட முத்துமலரோடும், டே கிருஷ்ணா, இன்னும் ஒரு 2-3 நாளா அது வரைக்கும் நம்ம இங்கேயே இருந்துட்டு போகலாம்டா, அவங்க நமக்கு பங்கு கொடுத்ததுக்கப்புறமா நம்ம நம்ம ஊர் தேனிக்கே போயிடலாம்டா, அதுக்கப்புறமா நம்ம இவங்களோட முகத்திலேயே முழிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு, அக்கா இதுக்கப்புறமாவும் உங்களை நான் அக்கான்னு கூப்பிட மாட்டேன், ஏன்னா அதனால் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறீங்கன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் தேவையில்ல தேவையில்ல, நீ என்ன அக்கானே கூப்பிடு, பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு நீ ஒன்றும் அவ்வளோ பெரியவ கிடையாதுன்னு ஏதோ முத்துமலரை தன்னோட தங்கச்சி மாதிரி ஏற்றுக்கிட்ட மாதிரி பேசிட்டு அங்கேருந்து வெறப்பாவே கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க. ஆனால் முத்துமலருக்கோ சாரதா தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் ஒரு குடும்பமாக ஏற்றுக்கிட்டாங்கன்றது நல்லா புரிய வருது. அதனால் அவங்க சந்தோஷத்தில் தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, ரொம்ப நன்றி, இதுக்கப்புறமாவும் நாங்கள் உங்கள் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு உள்ளே போக, ஆனால் கங்காவோ இந்த மாதிரி சாரதா முடிவெடுத்ததை பார்த்துட்டு செம்ம கடுப்போட இருக்காங்க. ஆனால் காவேரிக்கோ ஒரு வழியாக இந்த பிரச்சனை முடியுதேன்ற சந்தோஷம் இருக்குது. பட் இன்னொரு பக்கமும் ஆஃபீஸில் செம்ம பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சைட்டில் 40% வேலை கூட இன்னும் முடியலன்னு அதனால் ரொம்பவே கோவப்பட்ட கஸ்டமர்ஸும் இதுக்கு மேலேயும் எங்களால் பொறுமையாக இருக்க முடியாது, பேசாமல் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த பணம் எல்லாத்தையுமே திருப்பி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேனேஜரும் அவங்கள எப்படியோ கட்டுப்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே கேட்குற மாதிரியே தெரியல. உடனே மேனேஜரும் இந்த விஷயத்த விஜயோட சித்தப்பாவுக்கு கால் பண்ணி சொல்ல, விஜயோட சித்தப்பாவும் முதல்ல நீங்கள் நேரடியாகவே சைட்டுக்கு போயிட்டு என்ன பிரச்சனைன்றதை டீல் பண்ணுங்க, நான் விஜய்கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக வீட்டில் இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு இந்த பிரச்சனையை பெருசாக்கிறதுக்காக விஜயை கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ராதாவும், என்னங்க என்னாச்சு, விஜயை எதுக்காக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் நான் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் விஜய்கிட்ட பேசணும், நீங்களும் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு, விஜய் உன்னோட கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்லையே, எல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு, நேற்று கூட நான் மீட்டிங்க்கு போயிருந்தேனே, யாரும் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? முதல்ல அவங்க நேற்றே உங்ககிட்ட எல்லா பிரச்சனையுமே சொல்லலாம்னு ட்ரை பண்ணாங்க, ஆனால் நீ தான் உன்னோட மாமியார் குடும்பத்தோட பிரச்சனையை பார்க்கறதுக்காக இங்கே ஓடி வந்துட்டல்ல, அதனால இப்போது நம்மளோட ஆஃபீஸே பத்தி எரியுது, எல்லாரும் அவ்வளோ பரபரப்பாக அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ காலையிலேயே எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வந்த? நிவீனை தானே பார்த்துட்டு வந்த. நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னோட குடும்ப பிரச்சனையை மட்டுமே நீ பார்க்குறியே தவிர நம்மளோட ஆஃபீஸ் எந்த அளவுக்கு பிரச்சனையில் இருக்குன்றத நீ கண்டுக்கவே மாட்டேன்ற. ஒரு தடவையாவது நீ மேனேஜருக்கு கால் பண்ணி ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு கேட்டியா இல்லையா? உடனே விஜயும், நான் அதெல்லாம் டெய்லியும் விசாரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், அப்படிலாம் எதுவும் மேனேஜர் என்கிட்ட சொல்லலையே, ஏன் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு மறுபடியுமே ஷாக்கிங்கோட கேட்க உடனே அன்பும், நீ முதல்ல உன்னோட மேனேஜருக்கு கால் பண்ணு, காலை ஸ்பீக்கரில் போடு, அப்போ தான் தாத்தாவுக்கும் அங்கே என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு புரிய வரும்னு சொல்ல விஜயும் அன்போட திட்டத்தை சரியாக புரிஞ்சுக்காம உடனடியாக அவங்களோட மேனேஜருக்கு கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டுட்டு, என்னாச்சு, எல்லா சைட்டில் ஓகேவா தானே இருக்குது, ரொம்பவே சத்தமாக இருக்குது, சித்தப்பா ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை? சார் உங்ககிட்ட நான் நேற்றே இந்த பிரச்சனையை சொல்லணும்னு ட்ரை பண்ணேன், இப்போது இங்கே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது சார், தயவு செஞ்சு சைட்டுக்கு கிளம்பி வாங்க, நீங்கள் மட்டும் இப்போ வரலன்னா கண்டிப்பாக இங்கே எல்லாரும் அடிச்சுட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க சார், போலீஸே வர்ற நிலமையில இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோனை கட் பண்ண. இதை பார்த்துட்டு ஷாக்கான விஜயும், என்னாச்சு சித்தப்பா, என்ன பிரச்சனை, என்கிட்ட தயவு செஞ்சு சொல்கிறீங்களா இல்லையா? உடனே அன்பு, இங்கே பாரு விஜய், இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு கொடுக்க ப்ராஜெக்டை இன்னும் 40% கூட முடிக்கலையாம், அதனால கஸ்டமர்ஸ் எல்லாரும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களும் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீ முன்னாடியே தெரிஞ்சிருந்தனா கண்டிப்பாக எல்லாத்தையுமே முடிச்சிருக்கலாம், ஏன்னா ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டி கம்மியாக இருக்குன்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துகிட்ருக்கு. நீ முன்னாடியே அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை ஏது ஏதுன்னு கேட்டிருந்தனா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. இப்போ பாரு, நம்மளோட ஆஃபீஸை இழுத்து மூடுற நிலைமைக்கு போகிற அளவுக்கு நிறையவே கடனில் தான் இருக்குது. ஆனால் இப்போது இந்த ப்ராஜெக்டை மட்டும் நம்ம முடிச்சு கொடுக்கல, கண்டிப்பாக இந்த ஆஃபீஸை நீ மறந்துட வேண்டியதான், கம்பெனியையும் திவாலில் ஆக்கிருவ நீ அப்படின்னு சொல்ல உடனே தாத்தாவும், விஜய் என்னப்பா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, கம்பெனியில் இவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னா அது உனக்கு தெரியாமையா நடக்குது? இல்லை தாத்தா, என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லலை. அன்பு சொல்கிற நிலைமையிலேயா இவங்க இருந்தாங்க, அதான் அவங்க மாமியார் பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுனால ஆஃபீஸை எட்டி கூட பார்க்கல, அதனால தான் ஆஃபீஸ் திவாலாகிற நிலைமையில இருக்குன்னு சொல்ல உடனே பாட்டியும் ராதாவும் செம்ம கோபத்தோட எல்லாத்துக்கும் காரணம் அந்த காவேரியும் காவேரியோட குடும்பமும் தான் சொல்ல விஜயும், பாட்டி கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் முதல்ல ஆஃபீஸ்க்கு போயிட்டு என்ன நிலவரன்றதை பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். முக்கியமாக இதுக்கு காவேரியும் அவங்களோட குடும்பமும் காரணம் கிடையாது. என்ன உங்களோட ஹஸ்பண்ட் அதான் சித்தப்பா தானே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்களே இதை என்கிட்ட இவ்வளோ லேட்டாக சொல்லியிருக்காங்கன்னா இதையும் நான் விசாரிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட சித்தப்பாவை முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போக, ஆனால் அங்கேருந்து விஜய் போனதுக்கு அப்புறமா உடனடியாக அன்பும் ராதா கிட்டேயும் தாத்தா பாட்டிக்கிட்டேயும், பார்த்தீங்களா ஆஃபீஸில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்கள் இதுக்கு முக்கியமான காரணம் காவேரியோட குடும்பம்னு நல்லா தெரிஞ்சதாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் விஜயோ கடைசி வரைக்கும் அதை ஒத்துக்கவே மாட்டேன்றான். எல்லாத்துக்கும் மேலே இப்போ அவன் என்கிட்ட எவ்வளோ முறை போட பேசிட்டு போனான்னு பார்த்தீங்கல்ல, அவன் இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறான். நீங்கள் வேணால் பாருங்கள், ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா என்னால் தான் இந்த ஆஃபீஸ் இப்படி ஒரு நிலைமையில இருக்குன்னு என் மேலே பழியை தூக்கி போட போகிறான். இதுக்கு மேலேயும் நான் இந்த பழிச்சொல்லை கேட்டுட்டு இங்கே இருக்கணுன்ற அவசியமே கிடையாதுன்னு தானாகவே வீட்டை விட்டு கிளம்பி போகிற மாதிரி கோச்சிட்டு போக, உடனே பாட்டியும் நீங்கள் எதுக்காக போகிறீங்க, நீங்கள் இங்கே இருங்க மாப்பிள்ள, போக வேண்டியவங்கள நான் போக வைக்கிறேன்னு அவங்க ஒரு முடிவோடு இருக்க, இதை பார்த்துட்டு அன்பு செம்ம வில்லத்தனத்தோடு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தாத்தாவுமே நோட் பண்ணுறாங்க. இருந்தாலும் முதல்ல கம்பெனி பிரச்சனை என்னன்றதை விஜய் பார்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பிரச்சனையை பார்த்துக்கலான்னு அவங்க அமைதியாக இருக்காங்க. ஆனால் ராதாவும் பாட்டியும் செம்ம கோபத்தோட காவேரியோட குடும்பத்தையும் இங்கேருந்து அனுப்பலான்ற முடிவுக்கே வராங்க. ஸோ கைஸ், இப்போது விஜயோட கம்பெனி திவாலாகிற நிலைமையில இருக்குது. ஸோ இப்போ அடுத்து விஜய் என்னதான் பண்ண போகிறாங்க? அண்ட் கிருஷ்ணாவோட பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இன்னொரு பக்கம் நிவின் குமரனை கண்டுபிடிக்கிறதுக்காக வெளிநாடு கிளம்பி போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு குமரன் கிடைப்பாங்களா? அப்படி இல்லைனா குமரனுக்கு வேற ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? ஸோ இப்போது இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் விஜயும் காவேரியும் சேர்ந்து எப்படி தான் தீர்க்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.